ஒரு காலத்துல விஜேவா கலக்கிட்டு இருந்தவங்க இப்ப எப்படி இருக்காங்கன்னு யாருக்குமே தெரியாது. அதுல ஒருத்தர் தான் விஜய் ஆதிராஜ். இவர் இப்ப எப்படி இருக்காருன்னு இந்த வீடியோல பார்க்கலாம். பெரிய நடிகனா ஆகணுங்கிற கனவோடு வந்த இவருக்கு காம்பைரிங் வேலை தான் கிடைச்சது. ஜே ஜே டிவில விஜேவா அறிமுகமானாரு. இப்ப இவர் விஜேவா இல்லைனாலும் சினிமாவில தான் இருக்காரு. புத்தகம்னு ஒரு படத்தை டைரக்ட் பண்ணாரு. இப்ப இன்னொரு படத்தை டைரக்ட் பண்ணவும் இருக்காரு. இதுக்கு நடுவுல பல படங்களை டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்காரு. சீரியல்களையும் நடிச்சிருக்காரு. பொதுவா விஜேவா இருக்கிறவங்களுக்கு பிரபலங்களை பேட்டி எடுக்கிற வாய்ப்பு கிடைக்கும். ஆனா இது வரைக்கும் இவருக்கு அந்த மாதிரியான வாய்ப்பு கிடைக்கவே இல்லை. என்னதான் பிஸியா இருந்தாலும் வீட்டுக்கு போனா பசங்களோட இருக்கிறது தான் ரொம்பவே பிடிக்கும்னு சொல்லியிருக்காரு விஜய் ஆதிராஜ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்ஸ்களை பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க.